தற்போதைய அண்மை செய்தி, samsung தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பாக அமைச்சர் தலைமையில் நடக்கும் முத்தரப்பு போராட்டம் 2 மணி நேரமாக நீடித்து வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களை பார்த்து வருகிறோம். பணி நீக்கம் செய்யப்பட்ட samsung ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்துவது தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் 2 மணி நேரமாக போராட்டம் நீடித்து வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி samsung ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் samsung தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பாக அமைச்சர் தலைமையில் நடக்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை சுமார் 2 மணி நேரமாக நீடித்து வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். samsung போராட்டத்தின் தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை 2 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்து வருகிறது. samsung தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பாக அமைச்சர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த பேச்சுவார்த்தையானது 2 மணி நேரமாக நீடித்து வருகிறது. பணி நீக்கம் செய்யப்பட்ட samsung ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்துவது தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமைச்சர் தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் 2 மணி நேரமாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நித்யானந்தன். முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமைச்சர் தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தையானது நீடித்து வரக்கூடிய நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் இயங்கி வரக்கூடிய அந்த samsung நிறுவனத்தில் தொழிலாளர்களுக்கும் நிறுவனத்திற்குமான முரண்பாடுகள் இருந்து வந்த நிலையில் தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கும் மேலாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அங்கு தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும் என பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். அதன் பிறகாக அங்கு samsung இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் CITU என்று ஒரு சங்கத்தை அங்கு கட்டி அமைக்கிறார்கள். அது நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு இணங்க இந்த சங்கம்லாம் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் அதன் பிறகாக சங்கம் கட்டமைக்கப்பட்டதுக்கு பிறகாக தொழிலாளர்கள் HR, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கக்கூடிய HRஐ சந்திப்பதற்காக செல்லும் பொழுது, அதாவது வேலை பணி நேரத்தில் HRஐ சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை கூறி அவர்களை பணி நீக்கம், அதே நேரத்தில் பணி இடைநீக்கம் என செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் 25 தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த 25 தொழிலாளர்களுக்கும் பணி வழங்க வேண்டும் என்றுதான் CITU தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கான பின்னணி காரணம் என்று கூறும்பொழுது தொழிலாளர்கள் தரப்பில் சங்கம் அமைப்பதற்காக முன்னிலை வகித்த அந்த ஊழியர்களை தான் பணி நீக்கம் செய்திருக்கிறது நிர்வாகம். ஆகவே அவர்களை பணி வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 3 மாத காலமாக இந்த போராட்டம் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது. samsung நிறுவனத்திற்கு அருகாமையில் போராட்டம், அதே போல சுங்குவார்சத்திரத்துக்கு போராட்டம் என அதே போல அந்த samsung நிறுவனம் இயங்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய பல தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைத்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். அதன் பிறகாக சுமார் 10க்கும் மேற்பட்ட முறை சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய டிஎம்எஸ் வளாகத்திற்கு மேலே தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் தொழிலாளர் ஆணையர் தரப்பில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று தோல்வியில் முடிந்திருக்கிறது. ஆகவே திமுக அரசு தொடர்ச்சியாக இந்த தொழிலாளர்கள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிக்கவில்லை என சிஐடியு குற்றம் சாட்டி வந்தனர். ஆகவே கிட்டத்தட்ட 3 மாதங்களாக தொழிலாளர்களுடைய பாதிப்பு பெருமளவிற்கு இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் மீண்டும் தலைமைச் செயலகத்தில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் உள்ளிட்ட அதே போல samsung நிறுவனம் தரப்பு, அதே போல தொழிற்சங்க தொழிலாளர்கள் தரப்பில் தொழிற்சங்கம், அதாவது samsung இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் சிஐடியு தரப்பில் சவுந்தரராஜன், சிஐடியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் வந்திருக்கிறார். ஆகவே இவர்கள் தரப்பில் தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதில் மிக முக்கியமாக 3 கோரிக்கைகள் முன்வைக்கிறார்கள். அதில் பணி நீக்கம், பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்களுக்கு பணி வழங்க வேண்டும் முதற்கட்டமாக. இரண்டாவதாக அங்கு 2 விதமான சம்பள ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரே மாதிரியான ஊதியம் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை, அந்த samsung இந்தியா தொழிலாளர் தொழிற்சங்கத்துடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். சிஐடியுடன் அந்த தொழில் நிறுவனம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும், ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை. இந்த 3 கோரிக்கை வலியுறுத்தி தான் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றும் இன்னமும் சுமூக உடன்பாடு எட்டப்படாமல் இந்த பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே தொழிலாளர் தரப்பில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். உடனடியாக அரசு அந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிக்க வேண்டும் என்பதுதான் தொழிலாளர் தரப்பில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது.
அமைச்சருடனான முத்தரப்பு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நீடித்து வருவது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.